நாம் சொல்வோம் தமிழ்நாட்டிலே வேலி பயிரை மேய்வது என்று. எந்த ஊரிலும் வேலி பயிரை மேய்ந்தது இல்லை. காவல் நிலையத்திலே திருடனுக்கு இடம் கொடுப்பது என்பார்கள், அது கூட உண்மையாக இருக்கலாம். ஆனால் இப்போது மோடி அரசை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்தின் துணையோடு இந்த திருட்டு வேலையை இனி அல்ல, ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டது. இன்றும் அவர்கள் இந்த மோசடி முயற்சிகளை தொடர்வதனுடைய விளைவுதான் கபில் சிபல் அவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள், வாக்கு எண்ணிக்கைக்கு செல்லக்கூடிய முகவர்கள் எவ்வாறெல்லாம் இந்த இவிஎம் மோசடிக்கு எதிராக, எண்ணிக்கை மோசடிக்கு எதிராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த தேர்தல் முடிவு 4ஆம் தேதி திருடப்பட போகிறது என்பது அல்ல நம் குற்றச்சாட்டு. இந்த தேர்தல் முடிவை திருடுகிற வேலை ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அவர்கள் இப்போதே திருடிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் திருடினார்கள், நிகழ்காலத்தில் திருடுகிறார்கள். அந்த திருட்டை மறைக்கத்தான் அவர்கள் பாறைகளிலே போய் ஒதுங்கி இருக்கிறார்கள், பதுங்கி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையமே மக்கள் தீர்ப்பை திருடாதே என்ற முழக்கத்தோடு இந்த ஒன்று கூடலில் கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்னதாக இந்திய உள்துறை அமைச்சர், பாஜகவினுடைய மூத்த தலைவர் அமித்ஷா அவர்கள் வருகிற 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வரும், பாஜக மீண்டும் 400க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும், அதே நேரத்தில் எதிர்க்கட்சியாகிய இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து தேர்தலில் மோசடி நடந்துவிட்டது, இவிஎம்மில் மோசடி நடந்துவிட்டது என்று பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று கூறினார். அமித்ஷா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, தேர்தல் மோசடி என்பது எண்ணிக்கைக்கு பிறகு பேசுகிற செய்தி அல்ல. எண்ணிக்கை தொடங்குவதற்கு 3-4 நாட்கள் இருக்கிற போதே நாங்கள் குற்றஞ்சாட்டுகிறோம், இந்த தேர்தல் தீர்ப்பை திருடுவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தேர்தல் தீர்ப்பை இனிமேல் தான் திருட வேண்டும் என்பதில்லை. தேர்தல் நடைமுறையின் போதே இந்த திருட்டு வேலை ஆரம்பமாகிவிட்டது. அதுவும் நாம் சொல்வோம் தமிழ்நாட்டிலே வேலி பயிரை மேய்வது என்று. எந்த ஊரிலும் வேலி பயிரை மேய்ந்தது இல்லை. காவல் நிலையத்திலே திருடனுக்கு இடம் கொடுப்பது என்பார்கள், அது கூட உண்மையாக இருக்கலாம். ஆனால் இப்போது மோடி அரசை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்தின் துணையோடு இந்த திருட்டு வேலையை இனி அல்ல, ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டது. தேர்தல் நடைமுறை தொடங்கியதிலிருந்து இந்த களவாடுகிற வேலை தொடங்கிவிட்டது. தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட முறை, 3 தேர்தல் ஆணையர்களிலே ஒருவர் எந்த விளக்கமும் இல்லாமல் விலகி போனது, புதிய ஆணையர் சேர்த்து கொள்ளப்பட்டது, தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுப்பதில் நீதிமன்றத்திற்கு இருக்கிற பங்கை நீக்கியது, அங்கிருந்தே இந்த மோசடி தொடங்கிவிட்டது. தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்பே மோடி பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். அது ஒரு இந்துத்துவ மத பிரச்சாரமாக அமைந்தது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் வெறுப்பை கக்கினார். இன்று நேற்றல்ல, 2002 குஜராத் இனப்படுகொலையின் போது சத்பாவனா யாத்ரா என்று யாத்திரை சென்றார்கள். அப்போதே மோடி பாதிப்புற்ற இஸ்லாமியர்களுக்கு முகாம் அமைத்து கொடுக்க சொல்கிறார்கள். எதற்கு? அவர்கள் வீட்டுக்கு 5 பிள்ளைகளை பெற்றுக் கொள்வதற்கா என்று கேட்டார். இஸ்லாமியர்கள் என்றால் நிறைய பிள்ளைகளை பெறக்கூடியவர்கள், அவர்கள் ஊடுருவல்காரர்கள், வெளியிலிருந்து வந்திருப்பவர்கள் என்ற இந்த பரப்புரையை பாஜகவும் RSSும் இந்த தேர்தலுக்கு முன்பிருந்தே செய்தார்கள், தேர்தலின் போது செய்தார்கள். அதிலும் நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடியே ராஜஸ்தானத்தில் இந்த பரப்புரையை தொடங்கினார். இதற்கு பிறகு தொடர்ந்து இந்த முஸ்லிம் எதிர்ப்பு பரப்புரையை செய்கிறார்கள். பெயரை மட்டும் குறிப்பிடாமலே முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த பரப்புரை நடத்தப்படுகிறது. இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் முற்போக்காளர்களுக்கும் சமய சார்பற்றவர்களுக்கும் எதிராக அவதூறுகளை சொல்லி பொய்களை சொல்லி பரப்புரை செய்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் கூறாதவற்றை கூறியதாக சொல்வது, எதிர்க்கட்சிகள் கூறியிருப்பவற்றை மறைத்து பொய் பேசுவது என்று இதையெல்லாம் துணிச்சலாக பன்மடங்கு வெளிச்சத்துக்கு நடுவில் நின்று கொண்டு பேசுகிறார்கள். தேர்தல் ஆணையம் இதில் தலையிடவில்லை. மிகவும் காலந்தாழ்ந்து ஒரு கடிதம் அனுப்புகிறார்கள் அந்த கட்சி தலைவருக்கு, நீங்கள் உங்கள் கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்களுக்கு சொல்லுங்கள், இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று. ஆனால் ஏற்கனவே பேசியதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை, தொடர்ந்து பேசக்கூடாது என்ற நடவடிக்கையும் இல்லை. 2019 தேர்தலின் போது அமித்ஷா உத்தரப்பிரதேசத்திலே போய் ஒரு ஊரிலே பேசினார். முசாஃபர் நகர் கலவரத்திலே கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு பழிக்கு பழி வாங்குவதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. அப்படி அவர் பேசியது மதவெறி மூட்டுகிற பேச்சு என்று சொல்லி அன்றைக்கு தேர்தல் ஆணையமே சில நாட்களுக்கு அவருடைய பரப்புரைக்கு தடை விதித்தது. அவர் மீண்டும் மன்னிப்பு கேட்ட பிறகுதான் தேர்தல் பரப்புரை செய்ய அனுமதிக்கப்பட்டார். ஆனால் இந்த முறை இந்த அளவுக்கு மோடி பேசியும் எந்த நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் எடுக்கவில்லை.
தொடர்ந்து அவர்களை அந்த பணியை செய்ய விட்டிருக்கிறது. எத்தனை பேர் வாக்களித்தார்கள், எத்தனை பேர் வாக்காளர்கள் என்ற கணக்கை நாங்கள் தர தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறியது. கடுமையான அழுத்தத்திற்கு பிறகுதான் அந்த எண்ணிக்கையே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றும் அவர்கள் இந்த மோசடி முயற்சிகளை தொடர்வதனுடைய விளைவுதான் கபில் சிபல் அவர்கள், உச்சநீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் வாக்கு எண்ணிக்கைக்கு செல்லக்கூடிய முகவர்கள் எவ்வாறெல்லாம் இந்த இவிஎம் மோசடிக்கு எதிராக, எண்ணிக்கை மோசடிக்கு எதிராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மோடிதான் ஜெயிப்பார், அவர் இந்த இடங்களில் வெல்வார் என்பதற்கு ஆதரவாக சொல்லப்படுகிற மிக முக்கியமான ஒரு கருத்து, பிரசாந்த் கிஷோர் மிக முக்கியமாக வலியுறுத்துகிற செய்தி, எக்கச்சக்கமான செல்வங்கள் அவர்களிடம் குவிந்து கிடக்கின்றன. உலகத்திலேயே மிகவும் பணக்கார கட்சிகளில் ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று அவர் நம்புவதற்கு இதையும் ஒரு காரணமாக குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் பணத்தை அள்ளி இறைக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே பார்த்தோம், 4 கோடி ரூபாய் பிடிபட்டது. அது மட்டும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வேட்பாளருக்காக இல்லை என்றால் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கும், வருமான வரித்துறை தலையிட்டிருக்கும், அமலாக்க பிரிவு தலையிட்டிருக்கும், எல்லா விதத்திலும் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். அங்கே இங்கே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆக நாடு முழுவதும் அவர்கள் பணத்தை கொண்டு இந்த வேலையை செய்ய நினைக்கிறார்கள். எனவேதான் நண்பர்களே நாம் சொல்கிறோம், இந்த தேர்தல் முடிவு 4ஆம் தேதி திருடப்பட போகிறது என்பது அல்ல நம் குற்றச்சாட்டு, அது வேறு செய்தி. ஆனால் இந்த தேர்தல் முடிவை திருடுகிற வேலை ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அவர்கள் இப்போதே திருடிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் திருடினார்கள், நிகழ்காலத்தில் திருடுகிறார்கள். அந்த திருட்டை மறைக்கத்தான் அவர்கள் பாறைகளிலே போய் ஒதுங்கி இருக்கிறார்கள், பதுங்கி இருக்கிறார்கள். கோயில்களிலே போய் திருட்டு பொருளை கொடுத்து அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திருட்டை தடுப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, மக்களுடைய விழிப்புணர்வு தான். அவர்கள் கையிலே இராணுவம் இருக்கிறது, மத்திய பாதுகாப்பு படைகள் இருக்கின்றன, மத்திய உளவுத்துறை இருக்கிறது, நீதிமன்றமும் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் இருக்கிறது. இத்தனையும் இருந்த போதிலும் மக்கள் விழிப்போடு இருந்தால் நம்மால் இந்த திருட்டை தடுக்க முடியும். நாம் ஏற்கனவே திருட்டு கொடுத்த பொருளையும் மீட்க முடியும். மக்கள் தீர்ப்பை நாம் திருட்டு கொடுத்து விட்டால் மக்களாட்சி ஒழிந்து போகும், மக்கள் வாழ்வு அழிந்து போகும், எதிர்காலம் இருண்டு போகும் என்ற எச்சரிக்கையை நாடெங்கிலும் மக்களுக்கு சொல்லுகிற முயற்சிதான் மக்கள் இயக்கங்கள் எடுத்திருக்கிற இந்த ஒன்று கூட. இந்த செய்தியை நாம் மக்களிடம் இன்னமும் சொல்ல வேண்டும். ஏற்கனவே நாம் தேர்தல் பரப்புரை செய்தோம், சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொன்னோம்.
நூல்கள் வெளியிட்டோம், வெளியீடுகள் கொண்டு வந்தோம், எல்லா ஊடகங்களிலும் பேசினோம். சரி, முடிந்தது. மக்கள் வாக்குப்பதிவு செய்து விட்டார்கள். முடிவு 4ஆம் தேதி வரட்டும் என்று நாம் காத்திருக்க முடியாது. ஏனென்றால் 4ஆம் தேதிக்கு இடையிலேயே இந்த முடிவை திருடுகிற முயற்சிகள் நடைபெறுகின்றன என்று நாம் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். 100க்கும் மேற்பட்ட தலை சிறந்த முன்னாள் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள், இந்த நாட்டில் மிக அடிப்படையான சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்காக உழைத்த அருணா ராய் போன்றவர்கள் நம்மை எச்சரிக்கிறார்கள். உங்களுடைய மக்கள் தீர்ப்புக்கு ஆபத்து வந்திருக்கிறது, எச்சரிக்கையாக இருங்கள். நாங்கள் ஒன்றே ஒன்றில்தான் நம்பியிருக்கிறோம். அது என்னவென்றால் மக்கள் கருத்து, மக்களின் உளச்சான்று, அதுதான் மிகப்பெரிய ஆற்றல். அதற்கு எதிராக வேறு எதனாலும் வெல்ல முடியாது. அந்த மக்கள் உளச்சான்றை தட்டி எழுப்புகிற முயற்சிதான், இருளர்ந்த உள்ளங்களில் ஒளியேற்றுகிற முயற்சிதான் சுடரேந்தி நாம் நடத்துகிற இந்த ஒன்று கூடல். இதிலே நாம் இங்கே திரண்டு வந்திருப்பது மட்டுமல்ல, இந்த செய்தியை நாடெங்கும் மக்களிடம் கொண்டு சேர்ப்போம். தேர்தலுக்கு முன்னாலும் தேர்தலுக்கு பின்னாலும் மக்கள் தீர்ப்பை திருடுகிற முயற்சிகளை எதிர்த்து விழிப்புடன் இருப்போம். நன்றி, வணக்கம்.